மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் thalapathy அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அமுத கரங்கள் என்ற ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கின்றோம். தினந்தோறும் காலையிலே 2 இடங்களில் என்று 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை சிற்றுண்டியை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு 100வது நாள், பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி எங்கள் அன்பு தலைவர் அவர்களுடைய துணைவியார் எங்கள் போற்றுதலுக்குரிய அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்த நிகழ்ச்சி. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு 100வது நாளாக 199வது இடத்தில் இந்த காலை சிற்றுண்டியை வழங்க இருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து எனக்கு 2 துறைகள் இருப்பதால் ஒரு நாள் Chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய வளர்ச்சி பணிகள் குறித்த ஆய்வும், மறுநாள் இந்து சமய அறநிலையத்துடைய வளர்ச்சி பணிகள் குறித்த ஆய்வினை மேற்கொள்வேன். அதேபோல் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இடங்களுக்கு நேரடியாக சென்று களத்திலே அந்த பணிகளுடைய வேகத்தை முடுக்கி விடுவோம். அதேபோல் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் வகையில் 6 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்றன. 6 சட்டமன்ற தொகுதியிலையும் ஒருங்கிணைந்தார் போல் கழகத்தவர்களுடைய இல்ல நிகழ்ச்சிகள், இன்ப துன்ப நிகழ்ச்சிகள், உடல்நிலை சரியில்லாத சூழல், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற சூழல், இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதும், பணிகளை முடுக்கிவிடுவதும், இயக்க பணிகள் குறித்து கலந்து ஆலோசிப்பதும் என்று ஒரு மதிய உணவு இடைவேளை 2 மணி ஆகிவிடும். 2 மணிக்கும் பார்வையாளர்கள் இருப்பார்கள். பார்வையாளரை தொடர்ந்து பார்த்துவிட்டு 2:30 மணி அளவில் உணவு அருந்திவிட்டு மீண்டும் 4, 4:30 மணிக்கு புறப்பட்டால் இரவு குறைந்தபட்சம் பொதுக்கூட்டங்கள் இருந்தால் 11 மணிக்கு மேலாகத்தான் இல்லத்தில் திரும்புவேன். பொதுக்கூட்டம் இல்லாத சூழல் இருந்தால் 9:30, 10, 10:30க்கு வீட்டிற்கு வந்து விடுவேன். வீட்டிலே அப்பொழுதும் பார்வையாளர்கள் இருப்பார்கள். என்றால் நான் இதே பகுதியில் பிறந்து இதே பகுதியில் வளர்ந்து இதே பகுதியில் வசித்து வருகிறேன். இந்த பகுதிக்கு பெருமை என்னவென்றால், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முதல் முதல் இந்த பகுதியில் dravida munnetra kazhagam த்தின் சார்பில் மோசஸ் என்பவர் Chennai மாநகராட்சி மேயராக இருந்தார். இதைத் தொடர்ந்து என்னை சட்டமன்ற உறுப்பினராக 2வது முறையாக தேர்வு செய்வதற்கு காரணமாக இருந்து என்னை உயரிய பதவியான இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்கினார். இந்த பகுதியிலே வசித்து வருகிறேன். இந்த பகுதியில்தான் நம்முடைய வணக்கத்துக்குரிய பெருநகரத்துடைய மேயர் இனிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களும் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கின்ற மக்கள் அதிக அளவில் வசிக்கின்ற பகுதி. அவருடைய அன்றாட தேவைகள், பொது வாழ்வில் அவர்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றவே போராடுகின்ற சூழல் இருக்கின்ற நிறைய மக்கள் வசிக்கின்ற பகுதி. அவருடைய தேவைகளுக்காக அனுதினமும் உழைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த பகுதி நிறைய குடிசைகள் நிறைந்த பகுதி படிப்படியாக வளர்ச்சி பெற்று வருகின்றது. பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கழிவுநீர் சீராக வெளியேறுவதற்குண்டான சூழல், தடையில்லா மின்சாரம் போன்ற பல பிரச்சனைகள் அவர்கள் வாழ்வாதாரத்தோடு போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன.
ம்.
ஆகவே நிறைய பிரச்சனைகள் நிறைந்த தொகுதி என்பதால் தினந்தோறும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு உதவிகள் என்று எடுத்துக்கொண்டால் கல்லூரியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு உதவி, பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு உதவி, மருத்துவ சிகிச்சைக்கு உண்டான உதவி என்று அன்றாடம் நித்தம் நித்தம் உதவி கேட்டு வருகின்ற மக்களுக்கு இயன்ற அளவிற்கு பொன்னை வைக்கின்ற இடத்தில் ஒரு பூவையாவது வைத்து வடை பாயாசத்தோடு உணவு வேண்டும் என்று கேட்டு வருபவர்களுக்கு பசியாறுவதற்கு ஏற்ற உணவை வைத்து, பட்டாடை வேண்டும் என்று கேட்டு வருபவர்களுக்கு ஒரு பருத்தி ஆடையாவது தந்து அவர்களை மகிழ்ச்சியோடு அவருடைய வாழ்வாதாரத்தோடு பின்னி பிணைந்திருப்பதால் எங்களுக்கு இருக்கின்ற நேரங்களில் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 18 மணி நேரமாவது இந்த பொதுமக்களுக்காக எங்களுடைய நேரத்தை மாண்புமிகு எங்களுடைய தமிழக முதல்வரை போல் செய்ய முடியவில்லை என்றாலும் அவர் ஆற்றுகின்ற பணியில் ஒரு 50% பணிகளையாவது இந்த மக்களுக்கு ஆற்ற வேண்டும் என்ற ஒரு ரோல் மாடலாக இருக்கின்ற எங்கள் முதல்வர் வழியை பின்பற்றுகின்றோம். அந்த வகையில் எங்களுடைய பயணம் மக்கள் பணி தொடரும்.
உங்க ரொட்டீனை பார்க்கும்போது சார் பயங்கர பிஸியா இருக்கீங்க. இந்த எப்போ பார்த்தாலும் ஒரு உற்சாகமா இருக்கீங்கல்ல, அந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் காலையில மேற்கொள்வீங்களா?
உடற்பயிற்சி என்பது மக்களை சந்திப்பது, மக்களை தேடி செல்வது, நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து அதிக கவனம் செலுத்துவது, இவைதான் என்னுடைய உடற்பயிற்சி.
அவ்வளவுதான்.
உடற்பயிற்சிக்கென்று தனியாக நான் நேரத்தை ஒதுக்குவதில்லை.
நேரம் கிடைக்கிறது இல்லை. மையப்பகுதியில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இதே பகுதிகளில் வந்து நீங்க தொடர்ந்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இந்த பகுதி மக்களோடு பின்னி பிணைந்திருக்கின்றோம். இந்த பகுதி மக்கள் ஏதாவது ஒரு சூழல் என்னை காண வேண்டும் என்றால் நான் தொலைதூரத்தில் இருந்தால் அவர்கள் என்னை சந்திப்பதற்கே